வாழ்க வளமுடன். நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில செய்யக்கூடிய செயல்கள், இயங்கக்கூடிய இயக்கங்கள், நடக்கக்கூடிய நிகழ்வுகள், இது எல்லாமே திறம்பட சுடர்விடக்கூடிய அளவில் பிரகாசமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மேக்சிமம் பேர்த்துக்கு அது கேள்விக்குறியாக தான் இருக்கும். இந்த உடலோட இயக்கமாக இருந்தாலும் சரி, மனதோட இயக்கமாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுடைய பார்வைக்கு அது சுடர் போல ஜொலிக்கக்கூடிய நிலையில இருக்கான்னு கேட்டிங்கன்னா சோட போய் சோம்பலாக தான் இருக்கு. இதுக்கான காரணம் என்ன? இதை நாம் மாற்றி பிரகாசிக்கக்கூடிய அளவுல இந்த செயல்களின் விளைவுகள் எல்லாம் நிலவு போல ஒளிரக்கூடிய தன்மையில மாற்றணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்றத திருமந்திரத்துல வரக்கூடிய நூத்தி பதினைந்தாவது பாடல், உபதேசம் என்ற தலைப்புல வரக்கூடிய மூன்றாவது பாடல்ல டீட்டெயிலா திருமூலர் கொடுத்திருக்காரு. அதை பத்தி தான் நம்ம கொஞ்சம் தெளிவா தெரிஞ்சுக்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் அந்த பாடலை தெரிஞ்சுக்கலாம். பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினை போர் பசுபாசம் அனாதி, பதியினை சென்றணுகா பசுபாசம் பதி அணுகிற் பசுபாசம் நிலாவே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்திருக்காரு. இதுல பதி பசு பாசம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதை வந்து நம்ம கொஞ்சம் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். பதி அப்படின்றது இருக்கக்கூடிய பேரமைதி, நிதானம் அப்படின்றத எடுத்துக்கோங்க. இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாத்துக்கும் இடம் கொடுத்து சக்தி கொடுத்து அதை இயங்க வச்சுக்கிட்டு இருக்க ஒரு பேர் அமைதியின் தன்மை, பேர் அறிவின் தன்மை அப்படின்ற ஒரு நிலையை எடுத்துக்கலாம். இந்த பசு அப்படின்றது உயிர்னு சொல்லுவாங்க. உயிர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே இயங்கக்கூடிய நிலை. இப்ப உடல்ல உயிர் இல்லை அப்படின்னா அந்த உடல் இயங்காதுல. அது போல ஒட்டுமொத்த இயக்கங்களுக்கும் ஒரு உந்து சக்தியா உயிர் சக்தியா இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் பசுன்னு சொல்லுவாங்க. பாசம் அப்படின்றது இந்த இயக்கங்களை தொட்டு இருக்கக்கூடிய பற்றுன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த உடல் மனம் இயங்கிக்கிட்டு இருக்கு, இந்த உயிர் தொட்டு இருக்கக்கூடிய உறவுகள் கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்குதுல்ல, ஒரு பற்று இருக்குதுல்ல, பாசம் இருக்குதுல்ல, பந்தம் இருக்குதுல்ல, இதெல்லாம் தான் சொல்லுவாங்க. குறிப்பிட்டா செய்யக்கூடிய செயல்களின் விளைவுகள் அல்லது எதிர்பார்ப்பு, இதையே வந்து வினைகள்னும் நம்ம ஆன்மீகத்துல சொல்லுவாங்க. ஸோ இந்த பதி அப்படின்ற பேரமைதி, பேரறிவு, நிதானம் அப்படின்ற ஒரு நிலை, பசு அப்படின்ற இருக்கக்கூடிய இயக்கங்கள், நம்ம கிட்ட உயிரின் இயக்கம்னு எடுத்துக்கோங்க. பாசம் அப்படின்றது உயிரை தொட்டு உருவாகக்கூடிய பந்தங்கள், பற்றுகள், எதிர்பார்ப்பு, விளைவு, கர்மா அப்படின்ற நிலையில எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஒரு பொருளை தான் தொடும். அந்த பாசம் அப்படின்ற அந்த ஒரு மாய நிலைகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நிலை, இயக்கத்தை தொட்டு இன்னொரு இயக்கத்துக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அது போலதான் இந்த வாழ்க்கை அப்படின்றதையும் நீங்க கணக்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா, பிறப்பு அப்படின்ற ஒரு இயக்கத்தை தொட்டு இறப்பு அப்படின்ற ஒரு இயக்கத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. இந்த இறப்பு அப்படின்ற ஒரு நிலையை தொட்டுருச்சுன்னா திரும்ப பிறப்பு அப்படின்ற ஒரு நிலைக்குள்ள போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம சித்தர்களும் மகான்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிறப்பிறப்பு சக்கரம் அப்படின்ற ஒண்ணுக்குள்ள மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நிலையில இருந்து மேம்படுறதுக்காக சித்தர்கள் பயணப்படும் போது கிடைச்ச அனுபவத்தை தான் அவர்களுடைய புத்தகங்கள் மூலமா நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல திருமந்திரம் அப்படின்றது முக்கியமான ஒண்ணு. அந்த திருமந்திரத்துல வரக்கூடிய உபதேசம் என்ற தலைப்புல வரக்கூடிய மூன்றாவது பாடலுக்கான அர்த்தத்தை தான் நாம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினை போர் பசு பாசம் அனாதி அப்படின்னு என்ன சொல்ல வராங்கன்னா, பதின்னு நான் சொல்றேன்ல, இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இயக்கத்தை எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு இப்ப என் உடம்பு இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த உடம்பு அப்படின்றது இங்க வாழக்கூடிய இந்த பூமியின் இயக்கத்துலதான் இருக்கு. இந்த பூமியின் இயக்கம் அப்படின்றது ஒட்டுமொத்த அந்த சூரிய குடும்பத்தின் தன்மையை பொறுத்து இருக்குது. அதோட இயக்கத்தை தொட்டு தான் இந்த இயக்கங்கள் இருக்குது. இந்த சூரிய குடும்பத்தின் இயக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பால்வெளி, மில்கி வே கேலக்சின்னு சொல்றோம்ல, அந்த மண்டலத்தை தொட்டு தான் இருக்குது. இந்த கேலக்சி போல பல கேலக்சி இருக்கு, யூனிவர்ஸ் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய அண்ட சராசரத்தின் இயக்கம் எல்லாம் எதுல இயங்கிக்கிட்டு இருக்கு, எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு, இதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல. இப்ப பூமினா வருஷத்துக்கு ஒரு முறை சூரியனை சுத்தி வருது, தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு ஒரு நாள் எடுத்துக்குது அப்படின்றது போல ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்கு. மனித அறிவு அப்படின்னா மனிதனோட உடல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இதயத்தோட இயக்கம், கிட்னியோட இயக்கம், இதுக்கெல்லாம் ஒரு பேட்டர்ன் கொடுக்கப்பட்டு அதுல இருந்து அது மாறாம அதை அதன் வேலைகளை கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்குல்ல. இந்த இயற்கையின் பேரறிவை தான் நாம வந்து அந்த உயிரின் அறிவாகவும் உயிரின் இயக்கமாகவும் பார்க்கப்படுறோம். ஸோ இந்த இயக்கங்கள் எல்லாத்துக்கும் இருப்பா இடம் கொடுத்து வச்சிருக்குதுல்ல. ஒரு இடம் இருந்தாதான் அதுல இந்த இயக்கங்கள் இருக்க முடியும். அந்த இடம் இல்லை அப்படின்னா இந்த இயக்கம் இல்லை. இப்ப நான் இயங்குறதுக்கு இந்த பூமி வேணும், இந்த உடல் வேணும். ஸோ அது போல இந்த ஒட்டுமொத்த அண்ட சராசரத்தின் இயக்கத்துக்கும் இடம் கொடுத்துருக்கிறது, ஆஹ் சக்தி கொடுக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்ற ஒண்ணு இருக்குல்ல, அது பேர் அமைதியா இருக்கு. அதுக்கு வந்து ஆரம்பம் கிடையாது, முடிவு கிடையாது, எல்லையற்ற நிலையில இருக்கு. அதை தான் வந்து இங்க பதி அப்படின்னு சொல்றாங்க. அது போலவே இந்த இயக்கமும் எல்லையற்ற நிலையில தான் இருக்கு. ஏன்னா காற்றுன்ற ஒரு நிலையில இயங்க ஆரம்பிச்சுது, அதை தொட்டு அடுத்ததா அந்த காற்றுக்குள்ளேயே கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னோம்னா நீர் இருக்கும், நெருப்பு இருக்கும். இதோட அந்த காம்பினேஷன்னால நிலம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. பௌதீக பஞ்சபூத நிலைகள் எல்லாமே அங்க உருவாகி உயிரினம் தொட்டு இங்க ஆறறிவு தொட்டு விஞ்ஞான வளர்ச்சி மூலமா இயக்கங்கள் அப்படின்றது நிக்காம நீடிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு இயக்கத்தை தொட்டு அடுத்தடுத்த இயக்கம் அப்படின்றது பரிணமிச்சுக்கிட்டே தான் போகுதே ஒழிய அந்த இயக்கமும் வந்து ஒரு எல்லைக்கு உட்பட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்மளுடைய பிறப்பு அப்படின்றத திருவாசகத்துல சொல்லியிருப்பாங்க, எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளாகவும் இருந்துதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. சோ இந்த இயக்கத்துக்குள்ள மாட்டிக்கிட்டோம் அப்படின்னம்னா இந்த இயக்கமும் நீண்டுகிட்டே இருக்கு. அந்த பதி எப்படி எல்லையற்ற நிலையில இருக்கோ அதை தொட்டே அந்த பதி இடம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த இயக்கங்களுக்கும் எல்லையற்ற நிலை தன்மை இருக்கு. அப்ப அதை தொட்டு வரக்கூடிய கர்ம வினை, அந்த பாசம், உறவு அல்லது பற்று அப்படின்றதுக்கும் எல்லையற்ற நிலை தான் இருக்கும். இப்போ இந்த உயிர்கள் அப்படின்ற நிலையில நம்ம வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், உயிர் இயக்கமா இருந்துகிட்டு இருக்கோம். இந்த இயக்கத்துல இந்த இயக்கம், இந்த உயிரின் இயக்கத்தினால வரக்கூடிய ஆற்றல் மனமா இருக்கு. இந்த மனம் அப்படின்றது எதையோ பற்றிக்கிட்டு தானே இருக்கு. இந்த நிமிஷம் கூட திருமந்திரம் அப்படின்ற ஒரு நூலை பற்றிக்கிட்டு இருக்கு. கேட்டுக்கிட்டு இருக்க உங்களுக்கும் அது போலதான். இன்னும் சில பேர்த்துக்கு உலக வாழ்க்கையில தேவைப்படக்கூடிய பொருட்களை பற்றிக்கிட்டு இருக்கும், உறவுகளை பற்றிக்கிட்டு இருக்கும், பாச பந்த பிணைப்புகளை பற்றிக்கிட்டு இருக்கும். எதையாவது ஒன்றை பற்றிக்கிட்டு இருந்தாதான் இந்த மனம் வந்து இங்க இருக்கிறதாவே தெரியும். இந்த பற்று இல்லை அப்படின்னா மனம் எப்படி இருக்குன்றது யாருக்கும் தெரியாது. நைட்டு தூக்கத்துல வந்து எதையுமே பற்றாம இருக்கும்போது நாம எங்க இருக்கோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு தெரியாது. இன்னும் தூங்குறதுக்கு முன்னாடி தூங்க போறோம்னு தெரியும், தூங்கி விழித்து எழுந்ததுக்கு அப்புறம் நாம தூங்கி இருந்து தூங்கிட்டு இருந்தோம் அவ்வளவு நேரம் அப்படின்றது தெரியும். எடப்பட்ட நேரத்துல என்ன ஆனோம் அப்படின்னம்னா இந்த மனம் அப்படின்றது எண்ணங்களை விட்டு விலகி இருக்கிறதுனால, உண்மை நிலையோட இருக்கிறதுனால அது ஏகாந்த நிலையா, சுகமான ஒரு நிலையா, நம்மள ரெக்கவர் பண்ணக்கூடிய ஒரு நிலையா தான் இருக்கு. அப்ப இந்த பற்று பாசம் அப்படின்ற நிலைக்கும் ஒரு எல்லை இல்லை. அது வாட்டுக்கு ஆஹ் கர்ம வினைகளை கூட்டிக்கிட்டு கணத்தை கூட்டிக்கிட்டு இங்க கடினமான ஒரு வாழ்க்கைக்குள்ள, கஷ்டமான ஒரு வாழ்க்கைக்குள்ள பின்னி பிணைக்கப்பட்டு சிறைக்குள்ள அடப்பட்டே வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அந்த முதல் இரு வரிகள்ல அழகா திருமூலர் சொல்லியிருக்காரு. அப்ப இந்த இயக்கமா வந்துட்டோம், ஏதோ ஒரு பேர் இருப்பா இருந்து இந்த இயக்கத்துக்குள்ள மாட்டிக்கிட்டோம், ஒரு சிறைக்குள்ள மாட்டிக்கிட்டோம். இந்த இயக்கத்தை தொட்டு நாம இயங்கிக்கிட்டே இல்லாம ஒரு பேர் அமைதிக்குள்ள நிறைவான ஒரு நிலைக்குள்ள நாம நகரணும் அப்படின்னா இந்த இயக்கத்தை விட்டு முதல்ல நம்ம வந்து சுதந்திரம் அடையணும். அதுக்கு என்ன பண்றது? ஏன்னா இதெல்லாம் சக்தி மிகுந்ததால இருக்கு, இருப்பும் மிகப்பெரிய நிலையில இருக்கு. பட் அது அமைதியா நிதானமா ஆஹ் எந்த ஒரு கஷ்ட நஷ்டமும் இல்லாம செவனேன்னு இருக்கு. அந்த நிலை அப்படின்றது வேற. தூக்கத்துல பாருங்க எவ்வளவு ஜாலியா இருக்கு. அடிபட்டு இருந்தா கூட அந்த வலி வந்து நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு தெரியாது. நம்ம உடம்ப கிழிச்சு உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை கூட நம்ம கான்சியஸை வந்து அன்கான்சியஸா ஆக்கிட்டாங்க, தூக்கத்தோட ஆழ்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா எடுத்துக்கிட்டா கூட நமக்கு தெரியாது. அப்ப கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் அப்படின்ற ரெண்டு சுமைகள்ல இருந்தும் விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான நிலை அந்த சிவநிலை, இயக்கமற்ற பதியின் நிலை. அந்த நிலை அந்த நிலைக்கு போறதுதான் மிகப்பெரிய ஒரு உன்னத நிலையா இருக்கும். இந்த இயக்கத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் பாருங்க இன்பம், அதுவே அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் துன்பம், திரும்பவும் ஒரு இன்பம், அதுவே திரும்ப ஒரு துன்பம் அப்படின்ற இந்த ஒரு சுமையை தூக்கிட்டு நடக்கக்கூடிய சில நிலைகள் உண்மை புரியும் போது மிகப்பெரிய சுமையா இருக்கும். சுகம் அப்படின்றது அந்த பதியின் தன்மையா மட்டும்தான் நமக்கு தோணும். அது இப்ப தெரியாததுனால அந்த ஒரு மாயைக்குள்ள மாட்டிக்கிட்டு கிடக்கிறதுனால உழ உழல்றதுனால நமக்கு அதை பத்தின டீட்டெயில் எதுவுமே தெரியல. அது ஒரு நாள் தெரிய வரும். இப்ப இன்பமா இருக்கும்போது ஆட்டமா ஆடுவோம், அதுவே துன்பமா மாறினதுக்கு அப்புறம் ஐயோ ஆத்தான்னு கத்த ஆரம்பிச்சிருவோம், இறைவனை தேடி நகர ஆரம்பிச்சிருவோம். அப்ப அந்த இறையின் தன்மைக்கே நாம போயிட்டோம் அப்படின்னோம்னா இன்பமும் கிடையாது துன்பமும் இல்லை, எப்பவுமே சுமை இல்லாத சுகமான வாழ்க்கை அப்படின்றத சித்தர்கள் உணர்ந்தாங்க. அப்ப அந்த பதி அப்படின்ற எல்லையற்ற நிலையில தான் நம்மளுடைய கான்சியஸ் இருக்கணுமே ஒழிய இந்த பசு பாசம் அப்படின்ற இந்த மாய நிலைகளுக்குள்ள மாட்டிக்கிட்டு சிறைப்பட்டு இருக்கக்கூடிய நிலை நமக்கு வேணாம், அதுல இருந்து சுதந்திரம் அடையணும். பட் இதுவும் சாமானியப்பட்ட நிலை கிடையாது, இதுவும் எல்லையற்ற நிலையில இம்சை கொடுக்கக்கூடிய அளவுல சக்தி வாய்ந்த நிலையில தான் இருக்கு அப்படின்றத அந்த முதல் இரு வரிகள்ல சொல்லிட்டாங்க. அடுத்ததா பதியினை சென்றணுகா பசு பாசம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த பசு அப்படின்றது இருக்கக்கூடிய இயக்கத்தை தொட்டு வரக்கூடிய இயக்கத்துக்குள்ள அந்த பற்றுக்குள்ள எதிர்பார்ப்புக்குள்ளதான் மாட்டிக்கிதே ஒழிய நிதானமா அமைதியா இந்த இறையின் தன்மையை நோக்கி நகர்றதுக்கு முயற்சி செய்யறதே இல்லை. அதுக்கு காரணம் அந்த பசுவின் பாசம் அப்படின்றாரு. பதியின சென்றது சென்றணுகாம இந்த இயக்கம் இருக்கு. இந்த இயக்கங்களுக்குள்ள சிக்கிக்கிட்டு இருந்தாலும் இந்த இயக்கங்கள் எல்லாம் நம்ம தான் பெருசு அப்படின்ற ஒரு ஆணவ மாய வலைக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டு முழுக்கிட்டு அதனால கண்மம் அப்படின்ற கர்ம வினைக்குள்ள மும்மலத்துக்குள்ள சிக்கி இருக்கு. இந்த இயக்கம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டாவே ஆரம்பம் அப்படின்ற அந்த இயக்கத்துக்கு இயக்கம் அப்படின்றதோட தொடர்ச்சி எவ்வளவு தூரம் வேணாலும் பயணிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த இயக்கத்தோட நிலை அப்படின்ற ஒரு நிலையா இருந்தாலும் ஒரு எல்லையற்ற நிலையில இருந்தாலும் இயக்கன்றதுக்கு ஒரு ஆரம்பம் இருக்கு, இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு, இயக்கமற்று போகக்கூடிய ஒரு நிலை இருக்கு. திரும்பவும் ஒரு இயக்கத்துக்குள்ள போய் மாட்டிக்கும், இயங்கும், இயக்கமற்ற நிலைக்கு போகும். இந்த உருவாகுதல், இயங்குதல், அழிஞ்சு போறதல் அப்படின்ற இந்த மூன்று காலங்களுக்குள்ள சிக்கி தவிக்கும். பிறப்பு, வாழும் காலம், இறப்பு, இறக்கும் காலம், இந்த இயக்கத்துக்குள்ளேயே தான் நீண்டுகிட்டு இருக்கும். இதுலயும் ஒரு பேட்டர்ன் இருக்கு. முக்காலத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு தவிக்கிறது, மும்மலத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு தவிக்கிறது, கர்ம வினை அப்படின்ற சஞ்சிதம், பிராரப்தம், ஆஹ் ஆகாமியம் அப்படின்ற கர்மங்களுக்குள்ள சிக்கிக்கிட்டு தவிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த இயக்கத்துக்குள்ள படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கும். ஸோ அதுல இருந்து விடுபடுறதுக்கு இந்த இயக்கம் அப்படின்றது தன்னுடைய இயக்கம் எங்க இருக்கு, ஒரு இருப்புலதான் இருக்கு அப்படின்றத உணர்ந்து அந்த பதியின் தன்மைக்கு போக அதை உணர முயற்சி செய்யவே செய்யாது. இந்த மனம் அப்படின்றத நீங்க எடுத்துக்கோங்க. அந்த பதியினை சென்றணுகா பசு பாசம்னு சொல்றாங்களே, இந்த பாச நிலை அப்படின்றது இந்த மனதின் தன்மையை தான் சொல்றாங்க. இந்த உயிரை தொட்டு ஆஹ் அந்த உயிரின் இயக்கத்தை தொட்டு உருவாகக்கூடிய ஆற்றலே மனமா இருக்கு. அந்த ஆற்றல் அப்படின்றது திரும்ப உயிரை உணர்ந்து உயிர் எங்க இருக்கு, எதுல இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ற உண்மை நிலையை உணர முயற்சி செய்தானா கிடையவே கிடையாது. இங்க புலன்வழி ஓடி பாசம் பற்று அப்படின்ற ஒரு நிலையில கர்மத்தை கூட்டிக்கக்கூடிய நிலையிலையும் இந்த இயக்கத்துக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையிலையும் தான் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு. இதை அதை போய் சென்றடைகிறதுக்கான முயற்சி எடுக்கவே எடுக்காது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, இந்த உயிரின் இயக்கம் அப்படின்றதுல ஒரு அறிவு இருக்குதுல்ல. இப்ப நமக்கு வந்து மனம் அப்படின்ற ஒரு நிலை இருக்குது, அது புலன் வழி போகும்போது ஒரு தன்மை, அதுவே நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உயிரின் இயக்க அறிவு ஒண்ணு இருக்கு. இப்ப நாம இயங்கிக்கிட்டு இருந்தாலும் நாம இயக்காத ஒரு இயக்கம் நம்ம உடல்லையே இருக்கு. இந்த உயிரின் இயக்கம், இதயத்தை நாம துடிக்க வைக்கல, உண்ணக்கூடிய உணவு நாம உண்ணாலும் அந்த உணவை வந்து ரசம், ரத்தம், கொழுப்பு, தசை, எலும்பு, எலும்பு மஜ்ஜை, விந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏழு தாதுக்களா மாத்தி திரும்ப ஒரு உயிரா மாத்தி அந்த உயிருக்குள்ள ஒரு ஆன்ம அமைதியை புகுத்தி அதையே நம்மளுடைய மனமாவும் மனதுக்கு மனதுல எழக்கூடிய எண்ணங்களுக்கு ஒரு ஃபியூலாவும் அறிவின் ஃபியூலாவும் மாத்தக்கூடிய இத்தனை செயல்களையும் உயிர் அறிவு, இயற்கை அறிவு அப்படின்ற ஒரு நிலை இங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை உணர்றதுக்கு மட்டும் இந்த மனம் வந்து முயற்சி செய்யணும். புலன்கள் எல்லாம் உள் புகுத்தி அதை உணர்றதுக்கு முயற்சி செஞ்சுச்சு அப்படின்னா தப்பிச்சுக்கிட்டோம். ஆனா அப்படி இல்லையே, இங்க நம்ம உடம்புக்குள்ளேயே போறது இல்லை, இந்த உடம்பை பத்தி கவனிக்கிறதும் இல்லை. இந்த மனம் புலன் வழி வெளியில ஓடி பாக்குறதுக்கு ஆசைப்படுறது, கேட்கறது ஆசைப்படுறது, நுகர்றதுக்கு ஆசைப்படுறது, ருசிக்கிறதுக்கு ஆசைப்படுறது, தொட்டு உணர்றதுக்கு ஆசைப்படுறதுன்னு செலவாயிக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த நிலை மாத்தணும். பதியினை சென்றணுகா பசு பாசம், பாசம் இந்த பசுவை போய் பதிய சென்றணுகாம ஆஹ் தடுத்து இங்க பற்றி கொள்ளக்கூடிய பற்றோட இறுக்கி கட்டி போட்டு வச்சிருக்கு. அப்ப இந்த பசு அப்படின்றது தன்னைத்தானே உணரக்கூடிய தன்மைக்கு நகரணும். தான் எதுல இயங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த உணர்ந்து அதற்கான பயணத்தை நாடும்போது எங்க ஆகும்னா, இப்பயே இந்த பதியில தானே இந்த பசு அப்படின்ற நிலையும் சரி, பாசம் அப்படின்ற நிலையும் சரி தன்னுடைய இயக்கத்தை வச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப தான் எங்க இருக்கோம் அப்படின்ற ஒரு நிலையே தெரியாம இருக்கக்கூடிய ஒரு தன்மையில முன்னாடி சொல்றாங்க. பட் அதுக்கான முயற்சி எடுக்கும் போதே பதி அணுகிர். இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா, நாம ஒரு அடி எடுத்து வச்சோம் அப்படின்னம்னா குருவும் இறைவனும் வந்து நாலு அடி எடுத்து வச்சு வருவாங்க நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கும் பராமரிக்கிறதுக்கும். ஆல்ரெடி உடம்புல நடக்கக்கூடிய கோடிக்கணக்கான இயக்கங்கள், உறுப்புகளின் இயக்கங்கள் எல்லாத்தையும் அவன் தான் இயக்கிக்கிட்டு இருக்கான். அந்த இருப்பு அப்படின்ற பேராற்றல், பேரமைதி இங்க நிறைஞ்சு இந்த இயக்கத்துக்கு இடம் கொடுக்கல அப்படின்னா இங்க இருக்க எந்த இயக்கமும் இல்லை அப்படின்ற ஒரு நிலை, உண்மை நிலை வந்து உயிரை உணரும் போது புரியும். அப்போதைக்கு இந்த பதி அணுகிர் பசுபாசம் நிலாவே, அப்பயும் இந்த பசுபாசம் அப்படின்றது இருக்கும், பட் பிரகாசிக்க ஆரம்பிச்சிரும். ஆத்ம ஒளி அங்க சுடர் விட்டு ஒளிர ஆரம்பிச்சிரும். இதனால அறியாமை என்னும் இருள் நம்மளை விட்டு அகல ஆரம்பிச்சிரும் அப்படின்ற அடுத்தடுத்த டீட்டெயில்களை அடுத்தடுத்த பாடல்கள்ல அற்புதமா கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளுடைய இந்த ஒட்டுமொத்த இயக்கமும் ஒரு இருப்பை தொட்டு தான் இருக்கு, அதுவும் எல்லையற்றது, இந்த இயக்கமும் எல்லையற்றது. இந்த இயக்கத்தை தொட்டு வரக்கூடிய வினைகள், கர்ம வினைகள், பந்தம், பற்று அப்படின்ற நிலைகளும் இங்க எல்லையற்றது. ஸோ இந்த எல்லையற்ற மூன்று நிலைகள்ல நாம வந்து திரும்ப திரும்ப இயங்கிக்கிட்டே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, ஏன்னா இயக்கம் அப்படின்றதே ஒரு காலம், இந்த இயக்கத்தை தொட்டு வரக்கூடிய வினைகள் அப்படின்றது இன்னொரு காலம். இந்த காலத்துக்குள்ளேயே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா காலமற்ற ஒரு பேரமைதி, நிதான நிலை, நி நிம்மதியான நிலை அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. அந்த இடத்துக்கு நம்ம கான்சியஸை கொண்டு போயிடணும். இங்க மனம் அப்படின்றது இங்க விளைவுகளை தொட்டு வினைகளை தொட்டு வெளியில ஓடாம உள்முகமா திரும்பிடுச்சுன்னா பசுக்கு வந்துரும், உயிர்நிலைக்கு வந்துரும். அந்த உயிர்நிலையில இருந்து அந்த உயிர்நிலை எங்க இயங்குது அப்படின்ற உண்மை நிலைக்கு போயிடுச்சு அப்படின்னா இயக்கங்களும் எல்லையற்ற நிலையில இயங்கி இயங்கிக்கிட்டு இருந்தாலும் நமக்கு இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. அமைதியோட பேரானந்த நிலையோட பயணம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கு அப்படின்றத முதல் பாடல், அதாவது இப்ப நான் மூணாவது பாடல் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, உபதேசம் என்ற முன் ஃபர்ஸ்ட் பாடலே சொல்லியிருப்பாங்க. விண்ணின்றிலிருந்து அப்படின்னு ஆரம்பிச்சு கடைசியா எங்க வரைக்கும் நாம பயணம் பண்ணணுன்ற டீட்டெயில சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த தன்மை அப்படின்றத இப்ப இங்க கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுடைய இந்த வாழ்க்கை அப்படின்றது இந்த மூன்று நிலைகள்ல கடைசி நிலையான ஒரு பாச நிலையில மட்டும்தான் மாட்டிக்கிட்டு முழிக்குது. இந்த பாசம் அப்படின்ற நிலையிலிருந்து ஃபர்ஸ்ட் பசு அப்படின்ற நிலைய நிலைக்கு வந்து நாம வந்துட்டோம் அப்படின்னம்னா இயற்கையின் பேர் அறிவின் தன்மைக்கு நாம வந்துருவோம். அந்த நிலை எங்க இருக்குன்றத அதுக்கே புலப்படும் போது அடுத்ததான் பேர் அமைதியின் தன்மைக்கு வந்துருவோம். அது பேர் ஆனந்த நிலையை நமக்கு நல்கும் அப்படின்றத சொல்லி இந்த பாடலை கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை உங்களுக்கு ஓரளவுக்கு புரியுற அளவுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த பாடலை தொட்டு அடுத்த பாடலு இந்த பாசமா இருந்து பசுவுக்கு வர்றதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்ற பயிற்சிகள்னால கிடைக்கக்கூடிய பலன்களையும், அந்த பயிற்சிக்கு இந்த உடலை எந்த நிலையில தயார்படுத்தி வச்சுக்கணும், அந்த பயிற்சியை எந்த மாட்டம் விதிமுறைகளுக்கு உட்பட்டு இந்த உடலையும் மனதையும் தொட்டு பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. இங்க பதி அப்படின்ற ஒரு நிலை சுழுமுனையா பார்க்கப்படுது, பசு அப்படின்ற ஒரு நிலை பிங்கலையா பார்க்கப்படுது, பாசம் அப்படின்ற ஒரு நிலை இங்க இடக்கலையா பார்க்கப்படுது. இந்த இடக்கலை பிங்கலை, அதாவது வலது நாசி இடது நாசி, இது ரெண்டையும் இணைக்கும் போது இங்க சுழுமுனையின் இயக்கம் தானா உருவாகும். அதுவே இங்க பதியணுகிர் அப்படின்ற ஒரு நிலையா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மனம் அப்படின்றது இங்க பசு அப்படின்ற இந்த உயிரின் இயக்கத்தோட கூட ஒன்றாம இங்க உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு, கர்ம வினைகளை கூட்டி கனமாயிக்கிட்டு இருக்கு. இந்த பசு பாசம் அப்படின்ற இரு நிலைகளை நாம இணைக்க முயற்சி செய்யும் போது பதி தானா அணுகும். அந்த நிலையில இந்த உயிரின் இயக்கம், உயிர் அறிவு இயக்கம் அப்படின்றது இந்த மனதின் தன்மையோட சேர்ந்து இந்த மனதின் ஆற்றலை பயன்படுத்தி நம்மளுடைய உயிர் சக்தியின் செறிவை உயர்த்தி உள்ள இருக்கக்கூடிய ஆத்ம ஒளிய இங்கே ஒளிரச் செய்யும், பிரகாசிக்க செய்யும். அந்த பிரகாசத்தினால அறியாமை என்னும் நிலைகள் அனைத்தும் நம்மளை விட்டு அகலும் அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த பாடல்களை பார்க்கும்போது இன்னும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து சொல்ல முயற்சி செய்கிறேன். அதுக்காக நீங்கள் இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இதை நான் தொடர்ச்சியாக உங்ககிட்ட கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் அதிகமாகும் அப்படின்ற விஷயத்தையும் இங்கே சொல்லிட்டு இந்த உரையை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். ஸோ இடக்கலை பிங்கலை அப்படின்ற ரெண்டு நாசிகளின் மூச்சுகளையும் இணைக்கணும் அப்படின்னம்னா அதுக்கு நாடி சுத்தி என்ற பயிற்சி இருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக வேணும்னு நீங்கள் கேட்டால் கூட அதையும் நான் வந்து வீடியோவை எடுத்து கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறேன். ஸோ இங்கே ஒரு பாடல் நமக்கு சித்தர்கள் கொடுத்ததுல நம்ம உடல், மனம், உயிர் அப்படின்ற மூணையும் ஒன்றிணைக்கக்கூடிய பயிற்சியின் நுட்பங்கள் மற்றும் அந்த பயிற்சியின் நுட்பங்களை பயன்படுத்தும் போது அதனால கிடைக்கக்கூடிய பயன்களையும் சேர்த்து தான் நமக்கு சித்தர்களோட பாடல்களா நமக்கு இங்கே வகுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க, சூத்திரமா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நாம தெளிவா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா வாழும் காலத்துல செய்யக்கூடிய செயல்களின் விளைவுகள் அப்படின்றது திறம்பட பிரகாசிக்கக்கூடிய நிலையில இருக்கும். அதனால நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமா இருக்கும். பிறப்பிறப்பு அப்படின்ற இந்த இம்சைப்பட்ட நிலையில இருந்து ஒரு இன்பகரமான பேரானந்த நிலைக்கு பயணப்படுறதுக்கான ஒரு வழிகளை நம் முன்னோர்கள், அறிஞர்கள், ஆசான்கள், மகரிஷிகள், மகான்கள் வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. அதை நான் கொண்டு வந்து எனக்கு புரிஞ்ச அளவுல கொடுக்க முயற்சி செய்கிறேன். எடுத்துக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க தொடர்ச்சியா இணைந்திருங்கள். இதே போல இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.